ஆயுதமாக நான் பயன்பட விரும்புகிறேன். அப்படி நீங்க ஒப்பு கொடுத்தீங்கன்னா கர்த்தர் உங்களை பயன்படுத்தும். இன்னைக்கு வெஸ்லி மேக்ஸ்வெல், ஜெர்சன், ஆல்வின் தாமஸ், தம்பி ராபர்ட் ராய், அவங்களெல்லாம் கர்த்தர் பையன் இல்லை, அந்த காலம்லாம் இல்லை. நான் போற எல்லா இடத்துலயும் சொல்றேன், சின்ன வாலிபர்களையும் கர்த்தர் பயன்படுத்துகிற நேரத்துல வந்திருக்கிறோம். நான் சீரியஸா சொல்றேன் பாருங்க, நீ மட்டும் ஒப்பு கொடுத்தீங்கன்னா கர்த்தர் உன்னை கொண்டு தம்முடைய வல்லமை வெளிப்படுத்த அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அவன் உண்மையா ஆண்டவரே உம்முடைய கரத்தில் இருக்கிற வல்லமை உள்ள ஆயுதமாக என்னை ஒப்பு கொடுக்கிறேன். நிறைய பேருக்கு இன்னைக்கு என்ன தெரியுமா ஃபேஷன், அவங்கள மாதிரி ஆகணும், அவங்கள மாதிரி தான், அவங்கள மாதிரி வர்ஷிப் பண்ணணும், அவங்கள மாதிரி அதை யார மாதிரியும் பண்ண வேண்டாம். நீ இருக்கிற மாதிரியே இருந்தீங்கன்னா, உன்னை கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்தீங்கன்னா உன்னை கொண்டு சாத்தானுடைய ராஜ்யத்தை அழிப்பதற்கு கர்த்தர் ஆயத்தமாக இருக்கிறார். அவன் உன்னை மட்டும் அப்படியே ஜீவ பலியா ஒப்பு கொடுத்துரு, பரிசுத்தமாக வாழ உன்னை ஒப்பு கொடுத்துரு. ஆமென். பரிசுத்த வாழ்க்கைக்கு உன்னை ஒப்பு கொடுத்துரு. நான் சொல்றேன், கர்த்தர் உன்னை தான் இந்த தேசத்தில் எழுப்புவதற்கு. என்னுடைய தனிப்பட்ட ஜெபம் என்ன தெரியுமா? அன்றைய இந்த இந்தியாவை எழுப்புதலை வேடிக்கை பார்க்கிற கூட்டத்தில் நான் இருக்க மாட்டேன். இந்திய தேசத்தில் எழுப்புதலுக்கு காரணமாக இருக்கிற ஒரு கூட்டத்தில் நான் இருக்க விரும்புகிறேன். இந்த இடத்துல இருக்கிற எத்தனை பேர் சொல்றீங்க, ஆமாங்க நானும் இந்திய தேசத்தில் எழுப்புவதற்கு நானும் ஒரு காரணமாக மாற விரும்புகிறேன் அப்படி சொல்றவங்க வலது கரத்தை உயர்த்துங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. நல்லா உயர்த்துங்க, ஆண்டவர் பார்க்கட்டும். ஆண்டவர் கண்ணை மூடி ஜெபம் பண்ணுங்க. கண்ணை மூடி ஒரு நிமிஷம் சொல்லுங்க, ஆண்டவரே அப்பா என்னை ஒப்பு கொடுக்குறேன் அப்பா, சும்மா இல்ல ஆண்டவரே, என்னை நான் இந்த தேசத்துல விதைக்க ஆயத்தம். எத்தனை பேர் சொல்ல முடியும்? என்னை இந்த சென்னையில, இந்த தமிழ்நாட்டுல, இந்திய தேசத்துல என்னை விதையாக நான் விதைக்க ஆயத்தம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இந்த தேசம் இயேசுவை அறிய வேண்டும் ஆண்டவரே. இந்தியாவில இயேசுவை ஆண்டவர் என்கிற சத்தம் கேட்கப்பட வேண்டும் ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா, glory. கையை கீழே போட்டுக்கோங்க. நான் எலியாவை குறித்து, அதாவது அற்பமானவர்களை கொண்டு ஆண்டவர் அதிசயமான காரியங்கள் பைபிள் அதான் சொல்லுது. ஆண்டவர் தேடுவது ஞானிகளை அல்ல, பைத்தியம் நினைத்தான். ஆண்டவர் தேடுவது பலவான்களை அல்ல. அதான் பாண்டா சுரேஷ் பட்டம் படிப்பு என்ன என்ன பண்ணீங்க? ஓ சரி படிக்கல உயர என்னமோ இல்லைன்னா அதெல்லாம் ஒண்ணு வேணாம். என்னுடைய கரம் நம்மோடு இருந்தா போதும். கர்த்தருடைய அபிஷேகம் உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன். நாம இன்னைக்கு நிறைய பேர் என்ன தெரியுமா, எனக்கு உங்களை மாதிரி பாட தெரியாது. வேண்டாயா, அது ஒரு வகையில டேஞ்சர் தாயா. ஆமா, நீ பாடவே வேணாம், பிரசங்கம் பண்ண தெரியாது, ஒண்ணுமே வேண்டாம். ஒரு நாள் ஆண்டவர் என்ன பார்த்து கேட்டாரு, உடனே யோர்தான் எப்படி ரெண்டா பிரிஞ்சது தெரியுமா? நான் சொன்ன ஆண்டவரே, ஆசாரிகளுடைய உள்ளங்கால் பட்ட உடனே யோர்தான் இரண்டாக பிரிந்தது. ஆண்டவர் என்கிட்ட சொன்னார், மகனே, அந்த நேரத்துல நிறைய ஆசாரிகள் அங்க இருந்தாங்க. எல்லா ஆசாரியும் கால் படும்போது யோர்தான்ல எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. ஆனால் யாருடைய தோளின் மேலே உடன்படிக்கை பெட்டி இருந்ததோ அவருடைய உள்ளங்கால் பட்ட மாத்திரத்தில் யோர்தான் இரண்டாக பிரிந்தது. இந்த கடைசி நாட்களிலே தேவனுடைய பெட்டியை சுமக்கிற வாலிபர்களை கர்த்தர் தேடி வந்திருக்கிறார்.
ஆமென். தாவீது ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்றவர் என்று கர்த்தர் சொல்கிறார். அதற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது. அதுல ஒரு காரணம், அவன் பாவம் செய்த பொழுது, நன்றாக கவனியுங்கள், பாவம் செய்த பொழுது நாத்தான் தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தர் அவனை உணர்த்தினார். ஏன்? அவன் மேல வச்சிருந்த தேவ திட்டம் நிறைவேறாம போயிடுமோ, அவனை திரும்ப தூக்கி எடுக்கணுன்றதுக்காக தான். ஆனா இன்னைக்கு பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துகிற காரியங்கள் எங்கும் இல்லை. பாவத்தை குறித்து இப்படி செய்யக்கூடாது, பரிசுத்தமா வாழணும் என்று கடிந்து பேசுகிற பிரசங்கத்தையே நம்ம கேட்கறதுக்கு we are not ready. ஆமென். நான் சொல்ல சரியா? நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள், கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஆனா எனக்கு இன்னும் இதெல்லாம் நான் சொல்லவே வேண்டியதில்லை. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தினுடைய நீதியை தேடினா எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அந்த தேசத்துல நம்பர் ஒன்னா உயர்ந்ததுக்கு காரணம், ஆமென், அவர்கள் பரிசுத்தத்துல காம்ப்ரமைஸ் பண்ணாம கர்த்தருக்காக வைராக்கியமாக நின்ற ஒரே ஒரு காரணத்தினால அந்த தேசத்துல கர்த்தர் அவர்களை உயர்த்தினார். நான் சொல்றேன், வரப்போகிற எழுப்புதல் இந்த தேசத்துல ஆண்டவரை ஆராதிக்கிற பிள்ளைங்க தான் எல்லா ஃபீல்ட்லயும் நம்பர் ஒன்னா இருக்கணும். அதுக்கு என்ன செய்யணும் தெரியுமா? பரிசுத்தமா வாழணும். நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க.
आप सभी का प्रेम ही है। बोलो भारत माता की, भारत माता की, वंदे वंदे। माँ शारदा के चरणों में नमन। सम्मानीय मंच, आदरणीय अतिथि महोदय, आदरणीय जो भी यहाँ पर हमारे क्लास जुड़े सभी आए, सभी का स्वागत। आदरणीय श्रोता, मेरा विषय बहुत हटके है, आत्मकथा। इसमें एक सीख भी रहेगी। जैसे हमारे सर ने माँ पे कुछ बात रखी थी, मेरी आत्मकथा में मैं अपने पिताश्री को बहुत इंपॉर्टेंट मानता हूँ कि उन्हीं के वजह से मैं आज यहाँ तक पहुंचा हूँ। तो मैं अपनी आत्मकथा की जर्नी सुनाता हूँ। एक सीख भी है आज के नौजवानों के लिए, क्योंकि एक समय के आने के बाद छूट जाता है कि काश मैं वो कर लेता, काश मैं अपने पिता को बात कह देता तो शायद अच्छा होता। तो शुरुआती दौर।